Hello viewers, Mahanadi next week new promo. கோவிலில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இது மாதிரி விஜய் வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பசுபதி அந்த இடத்துக்கு வராங்க. என்ன என்ன பார்த்துட்டு இருக்க, என்ன கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வருவான்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களான்றாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி கண்டிப்பாக வந்து விஜய் வந்து நிவினை கூட்டிகிட்டு வரமாட்டான் அப்படின்ற மாதிரி பசுபதி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இல்லை கண்டிப்பாக வருவாங்க, அப்படியா சரி அதையும் பார்க்கலான்றாங்க. கூட்டிகிட்டு வராங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து பசுபதி ரொம்ப நக்கலாக பேசுவாங்க. அப்புறமா செம்ம மாசா நம்ம விஜய் நிவினை கூட்டிகிட்டு வராங்க. அதை பார்த்து அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. பார்த்தல எப்படி அப்படின்ற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல யமுனா புடவை கட்டிட்டு வருவாங்க. இந்த இடத்துல நிவினும் ரெடியாகி வராங்க. மாலை கழுத்துமா உட்காரிக்கிறாங்க. பசுபதி எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு உடனே வந்து நிவினுடைய அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. எங்க இருக்கீங்க, சீக்கிரமாக கோவிலுக்கு வாங்க, இங்கே கல்யாணம் நடக்குது, உங்கள் பையனை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே வரோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. எங்கள் கல்யாணம் நல்லபடியாக முடியணும்ல அப்படின்றாங்க காவேரி. காவேரி நீ கவலைப்படாத சரியா, கண்டிப்பாக கல்யாணம் நல்லபடியாக முடியும், தேவையில்லாத யோசிக்காத அப்படின்னுவாங்க. இந்த இடத்துல கல்யாணம் நடக்க போகிற அந்த செகண்டில் வந்து நிவினுடைய அப்பா அம்மா வந்து நிற்கிறாங்க. எல்லாருமே அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. காவேரி பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. யமுனா நிவினுடைய கல்யாணம் நல்லபடியாக முடிய போதா, இதில் ஏதாச்சும் பிரச்சனைகள் வரப்போதான்றதை அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.